நீங்கள் செய்யும் எந்த விஷயத்தையும் நன்கு சிந்தித்து வழங்கப்படும் விமர்சனம் தங்கத்திற்கும் சமமான மதிப்புடையது.
அந்த மூன்றாவது தொடர்ச்சியான தோல்வியா?
ம்ம்.
நீங்கள் இதை விட்டுவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்தீர்களா?
ஒருபோதும் இல்லை, நிச்சயமாக.
ஏன் அப்படி இல்லை?
நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதாவது நான் இறந்துவிட வேண்டும் அல்லது முற்றிலும் செயலிழந்திருக்க வேண்டும்.
எட்டு வாரங்கள் கழித்து மஸ்க் இன்னொரு பரப்பில் நிறுவனம் முழுவதையும் பந்தயம் வைத்தார்.
நாம் பறக்கத் தொடங்கியுள்ளோம்.
இந்த முறையில் எல்லாமும் சரியாக நடந்தது.
சரியானது.
அந்த நான்காவது ஏவுதல் வெற்றி அடையவில்லை என்றால் அதுவே முடிவாக இருந்திருக்கும். உம் நம்ம வெற்றிகரமான முயற்சியை மேற்கொள்ள தேவையான வளங்கள் எங்களிடம் இருக்காது. ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர் எல்லா அளவிலும் வடிவங்களிலும் சுவைகளிலும் வரலாம். நான் ஏற்கனவே விவரித்த சில விஷயங்கள் அவை மிகவும் முக்கியமானவை என்று நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் உண்மையில தயாரிப்பின் தரம் குறித்து ஒரு பிடிவாதமான இயல்பு, நீங்கள் செய்யும் காரியத்தை உண்மையில ரொம்ப விரும்புவது, நீங்க எந்த துறையில இருந்தாலும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நீங்கள் மிகச் சிறந்தவராக இருந்தாலும் கூட தோல்விக்கான வாய்ப்பு எப்போதும் இருக்கிறது. அதனால நீங்கள் செய்யற காரியத்தை உண்மையில் விரும்புவது முக்கியம் என்று நினைக்கிறேன். நீங்கள் அதை விரும்பலைன்னா சிலருடைய வாழ்க்கை முகம் புரிகிறது. என் சகோதரரும் நானும் எங்கள் முதல் நிறுவனத்தை தொடங்கும் போது ஒரு அபார்ட்மெண்ட் எடுப்பதற்கு பதிலாக ஒரு சிறிய அலுவலகத்தை வாடகைக்கு எடுத்தோம். அங்கேயே சோஃபாவில் தூங்கினோம். எங்களிடம் ஒரு கணினி மட்டுமே இருந்தது. அதனால் இணையதளம் பகலில் இயங்கும். நான் இரவில் குறியீடு எழுதுவேன். வாரத்தில் ஏழு நாட்களும் எப்போதும். நீங்கள் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து அதை முடிக்க வேண்டும்.
ஒன்பது பில்லியன் டாலர் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கான வரி விலக்கு சலுகைகளை சோலார் மற்றும் காற்றாற்று துறைகளில் சோலின்ட்ரா, பிஸ்கர், டெஸ்லா மற்றும் எனர்ஒன் ஆகியவற்றில் போட்டார்கள். எனக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, நீங்கள் வெற்றியாளர்களையும் தோல்வியாளர்களையும் தேர்வு செய்வதில்லை, நீங்கள் தோல்வியாளர்களையே தேர்வு செய்கிறீர்கள் என்று.
நான் இருபத்தி ஃபோர் செவன் எப்போது வேண்டுமானாலும் பிரச்சனைகளை தீர்க்க உதவ தயாராக இருக்கிறேன். எனக்கு ஞாயிறு காலை முன்னூறு மணிக்கு அழைத்தாலும் பரவாயில்லை.
ஆனால் பந்தயம் பலனளித்தது.
நாம் அந்த முதன்மை தொகையை மட்டும் திருப்பிச் செலுத்தவில்லை, உண்மையில் அதற்கு வட்டி மற்றும் கூடுதலாக ஒரு போனஸ் தொகையும் செலுத்தினோம். இறுதியில் அமெரிக்க வரி செலுத்துபவர்கள் இந்த கடனில் இருபது மில்லியன் டாலருக்கு மேல் லாபம் பெற்றனர். கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் வாரந்தோறும் எண்பது மணி நேரம், எண்பது முதல் நூறு மணி நேரம் வரை வேலை செய்ய வேண்டியதுதான். மற்றவங்க வாரத்துக்கு நாற்பது மணி நேரம் வேலை செய்தால், நீங்க நூறு மணி நேரம் வேலை செய்தால் அவங்களோட ஒரு வருடத்துல அடைவதை நீங்கள் நான்கு மாதங்களில் அடைய முடியும். இயற்கையான மனித பழக்கம் என்பது ஆசை கனவுகள் காண்பது. ஆகவே தொழில் முனைவோருக்கான ஒரு சவால் என்னவென்றால், உங்கள் கோட்பாடுகளில் உண்மையாக நம்பி அதில் நிலைத்திருப்பது மற்றும் ஒரு யதார்த்தமற்ற கனவை தொடர்வதற்கிடையிலான வித்தியாசம் என்ன என்று கேட்பது. உண்மையில மதிப்பு இல்லாத ஒன்றை தொடர்வது. உங்களுடைய தயாரிப்பு அல்லது சேவை மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும். அது சற்று சிறப்பாக மட்டும் இருக்க முடியாது. ஆனால் அந்த எல்லா விஷயங்களும் வெற்றிகின்ற வாய்ப்பை அதிகரிக்கின்றன.
நீங்கள் அறிந்திருக்கலாம், எனது எனது அந்த முடிவை அடையும் உந்துதல் என்பது நம்பிக்கை, உற்சாகம் அல்லது வேறு எதையாவது பொருத்தமற்றதாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான் உண்மையில நம்பிக்கையோ உற்சாகமோ ஊக்கமோ எனக்கு முக்கியமில்லை.